சமுத்திரக்கனியை தூக்கிவிடும் தலைவர் Rajinikanth அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. சமீபத்தில் திருமாணிக்கம் அப்படிங்கிற படத்தை பார்த்துட்டு தலைவர் Rajinikanth அவர்கள் பாராட்டி இருந்தாங்க. அதுவும் சாதாரணமாக பாராட்டல, ஒரு நல்ல படம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு திருமாணிக்கம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே புகழ்ந்து தள்ளியிருந்தாங்க அந்த படத்தை. தலைவரோட அந்த பாராட்டால் இப்போ அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமே கிடச்சிருக்கு. சமுத்திரகனி கூட நன்றி தலைவா வென்றோம் அப்படின்னு போட்டு ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். இப்போது அது பற்றி என்ன செய்தி வெளியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் சமுத்திரகனி நடித்து வெளிவந்த திருமாணிக்கம் படத்திற்கு தலைவர் Rajini தனது பாணியில் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தலைவர் Rajini பாராட்டியதால் தியேட்டர் நிரம்பி வழிகிறதாம் அப்படின்னு செய்தி போட்டிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு திருமாணிக்கம் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயமே தெரியாது. தலைவர் அந்த படத்தை பற்றி பேசியதால், அந்த படத்தை பாராட்டியதால் தான் அந்த படம் வந்திருக்கு அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியுது. அதுவும் தலைவரே பாராட்டியிருக்கார், சூப்பர் படம் அப்படின்னு சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தலைவரோட ரசிகர்களும் அந்த படத்தை பார்ப்பாங்க. அதே சமயம் ஜென்ரல் ஆடியன்ஸும் அந்த படத்தை பார்ப்பாங்க. அதனால தான் இப்போது தியேட்டரில் அந்த படத்துக்கு கூட்டம் நிரம்பி வழிதான். இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய பவர். ஒரு நல்ல படம் வரும்போது கட்டாயமாக அந்த படத்தை தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கிறதுல சூப்பர் ஸ்டாரை மிஞ்ச ஆளே கிடையாது.